இப்போ செந்தில் பாலாஜியுடைய வழக்கு நீதிமன்றத்தில் என்ன சார் நடந்துட்டு இருக்கு?
இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு உச்ச நீதிமன்றத்தில் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற சம்பவம். ஒரு அமைச்சரை விசாரிப்பதற்கு இதெல்லாம் பார்த்தா நம்மளால விசாரிக்க முடியாது. 2 நாளா இடி போவே இல்லைங்க விசாரணைக்கு. இந்த சீனை எப்படி கிரியேட் பண்றாங்கன்னா, சில புரோக்கர்ஸ், விசில் ப்ளோயருங்கிற போர்வையில் ஒளிஞ்சிருக்கிற சில புரோக்கர்ஸ்லாம் இந்த சீனை எப்படி கிரியேட் பண்றாங்கன்னா, செந்தில் பாலாஜி இப்படி உட்காந்துக்கிட்டு, ஏய் காசு கொடு, கண்டக்டர் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு சின்ன கிரியேட் எல்லாரும் மனசும் அப்படிதான் உட்காந்துருக்கு. இதுல சீன்லயே கிடையாது செந்தில் பாலாஜி. இந்த சீன்ல சம்மந்தமே இல்லாத அந்த பழனி, பாஸ்கர் இவங்களே அதை சமாதானப்படுத்திக்கிறாங்க. ஒரு சிட்டிங் அமைச்சரை 18 மணி நேரம் எதுக்கு இன்வெஸ்டிகேட் பண்றீங்க? ஒண்ணு எனக்கே புரியலையே. நீதிமன்றத்திலே கேட்டாங்க, நீ அவருக்கு ஒண்ணுமே இல்லைன்னு அபிடவிட் ஃபைல் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அமைதியா இருந்துட்டாங்க இடி. இவனுங்க கொடுக்குற பில்டப் எப்படி இருக்குன்னா, இந்தியா வந்து வல்லரசு நாடாயிடும் போல செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணிட்டா இந்தியாவுடைய பொருளாதாரத்தையே புகழ மாதிரி தின்னுட்டு வருஷம் பல்லு குத்திட்டு உட்காந்துருக்கிறான். அமித்ஷாவை அரெஸ்ட் செய்யும் போது நெஞ்சு வலியால துடிச்சு அட்மிட் ஆனார். அதெல்லாம் பாஜக காரனுக்கோ பாஜக சொம்பு தூக்குற புரோக்கர்ஸ்க்கோ தெரியல. இடி ஆபீசர்ஸுக்கு எதிராக அவங்க பண்ண ஹராஸ்மெண்ட்டுக்கு எதிராக நாங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறது எங்களை அலோவ் பண்ணணும்னு சொன்னோன்னே அதை தனி பெட்டிஷனை நீங்கள் ஃபைல் பண்ணிக்கன்னு ஹைகோர்ட் அலோவ் பண்ணியிருக்கு. அப்போ அதையும் தனியாக செய்ய தான் போகிறாங்க. அப்போ மேபி ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒரு மைல் ஸ்டோன் ஜட்மெண்ட்டாக கூட அது வரலாம். இடி அதிகாரிகளை வந்து கைது செய்வதோ அவர்களை வந்து விசாரணை வளையத்துக்கு உட்படுத்துவதோ இந்த மாதிரி ஹராஸ் பண்ணக்கூடாது என்பதற்கான ஒரு புது மாதிரியாக கூட அது வரலாம்.
செந்தில் பாலாஜியுடைய வழக்கின் முடிவு என்னவா சார் இருக்கும்?
ஒன்றும் இருக்காது, குப்பையை தான் போகும். நீ வேணா பாருங்க, மார்க் my words.
aramnaadu பார்வையாளர்கள் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மையினர் பிரிவின் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் alim al buhari அவர்கள். வணக்கம் சார். வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் ஒரு வாரமாக பரபரப்பாக பேசிட்டு இருக்க விஷயம் செந்தில் பாலாஜியுடைய வழக்கு சார். இப்போ செந்தில் பாலாஜியுடைய வழக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் எல்லாரும் மாறி மாறி பேசுகிறாங்க. நீதிமன்றத்தில் என்ன சார் நடந்துட்டு இருக்கு?
அதாவது நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கினுடைய ஆரம்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2014-15 வாக்கில் பழனி அப்படிங்கிற ஒரு கண்டக்டர் கிட்ட போய் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், தேவசகாயம் அப்படிங்கிறவர் தன்னுடைய பையனுக்கு வேலை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல 2,60,000 ரூபா கொடுக்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னொரு ஆள் பழனி என்ன பண்ணுறாரு, பாஸ்கர் இன்னொரு ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் ஜேஏ மாதிரி அவரை கொண்டு போய் அவர் சைதாப்பேட்டை டிப்போவில் ஒர்க் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க. அப்படி போய் ரெண்டு பேரும் இவங்கெல்லாம் அந்த பணம் வாங்கி ஃபஸ்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, எங்களுக்கு அந்த வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போதும் அதன் பிறகு இன்னொருத்தர் வந்து சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது தான் நாங்கள் வந்து அமைச்சர் முன்னாலையும் இவங்க முன்னாலையும் சேர்த்து மொத்தமாக வந்து ஒரு 3.75 கோடிக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போது முதல் முதல்ல சிசிபி அந்த இதை வந்து கோர்ட்டில் தாக்கல் பண்ணும்போது, கடைசியாக தாக்கல் பண்ணும்போது இந்த மாதிரி இந்த பணத்தை வாங்கி அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால், ஹார்ஸ் ரேசிங்கு, குதிரை பந்தயம் விளையாடுறது, இந்த மாதிரிலாம் வந்து அந்த காசை வேஸ்ட் பண்ணிட்டாரு, மற்றபடி இந்த பணத்தை எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு. அதற்கு பிறகு 2018 திமுகவில் இணைகிறார் செந்தில் பாலாஜி. 2021 எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது தான் உயர்நீதிமன்றம் சென்று இந்த வழக்கில் வந்து லாஸ்ட்டாக ஃபைல் பண்ணும்போது அப்போ தான் 2021 தான் செந்தில் பாலாஜியுடைய பெயரையும் சேர்த்து திரும்பவும் சிசிபி எனக்கு திருப்தி இல்லைன்னு இன்னொருத்தர் ஒரு வழக்கு போடுறார்.
இன்னொருத்தர் வழக்கு போறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லி அவர் 2018 டிஎம்கேல சேர்ந்த பிறகு எடப்பாடி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது அப்பதான் கொண்டு வந்து அவர் பேரை, அவருடைய மச்சான் பேரை எல்லாத்தையும் சேர்த்து, அவர் தம்பி பேரை எல்லாத்தையும் சேர்த்து அந்த வழக்கில் கொண்டு வராங்க. இது ஒன்று. நீதிமன்றத்தில் அவர் குவாஷுக்கு போறார். அப்போ குவாஷுக்கு போகும்போது என்னன்னா, இது இந்த சீனை எப்படி கிரியேட் பண்ணுறானுங்கன்னா, சில புரோக்கர்ஸு, சில விசில் ப்ளோயருங்கிற போர்வையில் ஒளிஞ்சிருக்கிற சில புரோக்கர்ஸ்லாம் இந்த சீனை எப்படி கிரியேட் பண்ணுறாங்கன்னா, செந்தில் பாலாஜி இப்படி உட்காந்துக்கிட்டு, ஏய் காசு கொடு, கண்டக்டர் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு சின்ன கிரியேட்டா எல்லாரும் மனசும் அப்படி தான் உட்காந்துருக்கு. இதில் சீன்லேயே கிடையாது செந்தில் பாலாஜி. எப்போ நீ சில பேர் என்ன சொல்கிறான்னா, காசை வாங்கிட்டு நீதிமன்றம் போனவொடனே சமாதானம் ஆகிட்டா விட்டுருவாங்களா, நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா விட்டுருவாங்க, என்ன செந்தில் பாலாஜி அப்பா காசு கொடுத்துறேன் விட்டுருப்பா அப்படின்னு சொன்ன மாதிரி. இந்த சீனில் சம்மந்தமே இல்லாத அந்த பழனி, பாஸ்கர் இவங்களே அதை சமாதானப்படுத்திக்கிறாங்க. காசுக்கு ஜாபர், அதுக்கு உள்ள இன்னொரு கொஸ்டின் ஒன்று வரும், நீ அவ்வளோ யோகியமான வேலைக்கு எதுக்குடா காசு கொடுத்தேன்னு வரும். ஒரு அது தனி சப்ஜெக்ட். அப்போது சமாதானமாகி அந்த அடிப்படையில் தான் அந்த வழக்கு முடித்து வைக்கப்படுகிறது. இந்த வழக்கை தான் உச்சநீதிமன்றத்திற்கு போய் மீண்டும் ஓபன் பண்ணித்தாங்கன்னு கேட்குறாங்க இடி. இப்போதான் நமக்கு கொஸ்டின் வருது. சாரதா ஊழலில் ஈடுபட்ட ஹிமந்தா பிஸ்வா சர்மா, நாரதா ஊழலில் ஈடுபட்ட சுவேந்து அதிகாரி, இப்படி பல்வேறு வழக்குகளில் ஊழல்களில் ஈடுபட்டிருக்கவர். அவர் எல்லாத்துக்கும் அவ்வளோ ஏன் போகணும்? இந்த பக்கத்தை தள்ளி கொண்டா கர்நாடகா 40% கமிஷன் வாங்குகிறார் என்பதற்காக கான்ட்ராக்டர் அசோசியேஷனே ஒரு வெளிப்படையான ஒரு அறிக்கையை வெளியிட்டு கண்டனம் தெரிவித்தது கர்நாடக அமைச்சர் அரசை. அதிலும் ஒரு எப்போ அந்த பிரச்சனை பெருசாக வெடிச்சதுன்னு சொன்னா, ஒரு கான்ட்ராக்டர் கவர்மெண்ட்டுடைய கமிஷன் தொல்லை தாங்க முடியாம தற்கொலை பண்ணி செத்து போனான். எப்போ போய் தூக்க போறீங்க பசவராஜ் பொம்மையை இடி? அப்போ விஷயம் என்னன்னா, இப்படி ஊழல் தான் காரணம் என்றால் முதல்ல தூக்க வேண்டியது பசவராஜ் பொம்மையை தூக்கலாம். நிறைய பேர் இருக்கு லைன், ஒரு லிஸ்டே இருக்குது. அதை விட்டுட்டு என்னமோ செந்தில் பாலாஜியே வாங்க காசை வாங்கி டிரால போட்ட மாதிரியும் அந்த டிரால இருக்கிற காசை எடுத்து திருப்பி கொடுத்து சமாதானம் ஆயிடுங்கன்னு சொன்ன மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. ஒன்று, நான் என்ன சொல்றேன்னா, if found guilty hang him in public. தேசத்தை அவன் பொருளாதார ரீதியாக சிதைப்பவனுக்கு என்ன வேலைங்கிறேன் நாட்டில். மக்கள் மன்றத்தை தூக்கல போடுங்க, அதில் யார் வேணான்னா. இப்போ என்னன்னா, 10 ஒரு 10 7 8 10 வருஷத்துக்கு முன்னால உள்ள ஒரு வழக்குல ஒரு சிட்டிங் அமைச்சரை 18 மணி நேரம் எதுக்கு இன்வெஸ்டிகேட் பண்றீங்க? ஒன்றும் எனக்கே புரியலையே. கொடுத்தாச்சுங்கிறான், வாங்கினதே கொடுத்துட்டேங்கிறான். இப்போ நீ இந்த வழக்குல 18 மணி நேரம் என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணுவீங்க? குழந்தை ஏத்துக்குமா இதை? ஹராஸ்மெண்ட். ஒரு அமைச்சர் பிடிச்சி உட்கார வச்சு 3 மணி நேரம் இவன் ஒன்று பேசுவான், அவன் ஒன்று பேசுவான், அவன் ஒன்று பேசுவான். இடி ஹராஸ் தான் செய்கிறது என்று நானா சொன்னேன்? கிட்டத்தட்ட 11 எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டிருக்கிறார்கள். இடி ஹராஸ் பண்ணுது எல்லாரையுமே, உருட்டி மிரட்டுறாங்க. நானா சொல்றேன்? யூஏபிஏ டிராகோனியன் லா நானா சொல்றேன்? என்ஐஏ இதை தவறாக பயன்படுத்துகிறது. உச்சநீதிமன்றத்திலே வழக்கு இருக்குது. கிட்டத்தட்ட 2000 நாட்களுக்கு மேலாக நிலுவையில் இருக்குது வழக்கு. இந்த சட்டத்தை வந்து ரிவோக் பண்ணணும், ஸ்கிராப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்போ உச்சநீதிமன்றம் போய் இந்த வழக்கை ரீஓப்பன் பண்ணதே எதுக்குன்னு தெரியாது, எதுக்கு எல்லாருக்கும் தெரியும். ரீஓப்பன் இது முடிஞ்ச போன வழக்கு. அப்போ அந்த வழக்கை எடுத்து ரீஓப்பன் பண்ணி அதில் ஒரு அமைச்சர் 18 மணி நேரம் நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணும்போது சரி இப்போ நெஞ்சு வலிங்கிறார். அமித்ஷாவை அரசு செய்யும்போது நெஞ்சு வலியால் துடிச்சு அட்மிட் ஆனார். அதெல்லாம் பாஜக காரனுக்கோ பாஜக சொம்பு தூக்குற புரோக்கர்ஸ்க்கோ தெரியல. ஆனால் இப்போ அவருக்கு வந்து நெஞ்சு வலி வரும்போது அப்புறம் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் நீதிமன்றத்திலே கேட்டாங்க, நீ அவருக்கு ஒன்றுமே இல்லைன்னு அஃபிடவிட் ஃபைல் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அமைதியாக இருந்துட்டாங்க. இடி 3 இடத்துல அடப்பு இருக்குது, அரசு சொல்லுது இன்னும் 21ஆம் தேதி ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் இருக்குது, மருத்துவமனை ரெக்கார்ட்ஸ் தெளிவாக இருக்குது. அங்கே ஏமாத்திர முடியுமா? அங்கே மாத்திர முடியுமா? இல்லை மாத்திட்டு இருந்தால் சும்மா விட்டுருவாங்களா? கண்ணில் விளக்கெண்ண விட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கூட்டுவாங்கன்ட்டாங்களே, எய்ம்ஸ் டாக்டர்ஸை கூட்டுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் டாக்டர்ஸையும் கூட்டுவாங்க பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி அதாவது 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு சம்மந்தப்பட்ட நபரை நீங்கள் ப்ராப்பராக ரிமாண்ட் பண்ணலைன்னு சொன்னால் ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் போடலாம். அந்த வகையில் தான் அவருடைய மனைவி வந்து ஹெச்சிபி மூவ் பண்ணுறாங்க. இப்போ அதை வந்து அந்த ஹெச்சிபி மூவ் பண்ண பிறகு மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லிருச்சுன்னு சொன்னால் அவரை ஹராஸ் பண்ணுவோம். அதில் பியூட்டி பாருங்க, அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு உச்ச நீதிமன்றத்தில் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற சம்பவம். அவரை துன்புறுத்தவோ அவரை வந்து இது பண்ணவோ அவங்க குடும்ப உறுப்பினரை பார்க்காம தடுக்கவோ அந்த மாதிரி எதுவும் செய்யக்கூடாது, முறையாக வகையில் நீங்கள் போகலான்னு சொல்லிருச்சு நீதிமன்றம். ஒரு அமைச்சரை விசாரிப்பதற்கு இதெல்லாம் பார்த்தா நம்மளால் விசாரிக்க முடியாதுன்னு 2 நாளாக ஈடி போவே இல்லைங்க விசாரணைக்கு. 2 நாள் ஈடி போவே இல்லை. என்னடா போகவே இல்லைன்னு பார்த்தா உச்சநீதிமன்றத்துக்கு போய் இன்னைக்கு துஷார் மேத்தா மென்ஷன் பண்றாரு, நான் பக்கா பேப்பர்ஸோட வந்து மென்ஷன் பண்றேன். அதுக்கு முன்னால் நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஹைகோர்ட்ல போட்டது மெயின்டெனபிளே கிடையாது, மெயின்டெனே ஆகாது, மெயின்டெனபிளே கிடையாது இது. ஏன் அப்படின்னா இடியோடைய அரெஸ்ட் கேஸ்ல 15 நாள் தான் கஸ்டடி, 15 நாளைக்கு மேலே கஸ்டடி நாங்கள் கேட்கவே முடியாது. இப்படி இழுத்துட்டு போனால் நாங்கள் எப்படி பண்ண முடியும்? அது இல்லாமல் ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா, அவரை துன்புறுத்தக்கூடாது, அவரை ஹராஸ் பண்ணக்கூடாது, அவரை வந்து நிர்பந்திக்க கூடாதுன்னு சொல்லுது. அப்புறம் எப்படிங்க விசாரணை பண்ணுறதுன்னா என்ன சொல்ல வரீங்க இப்போ? அப்படியே சொல்றாங்க உச்சநீதிமன்றத்தில். இப்படிலாம் பண்ணா எங்களால் விசாரிக்க முடியாதுன்னா அப்போ என்ன சொல்ல வரீங்க? துன்புறுத்துவீங்க, அப்போ அதை நீங்களே ஒத்துக்கிறீங்க ஏற்கனவே நடந்தது. அப்போ அப்படிலாம் பண்ணாமல் எப்படி பண்ண முடியும்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் பண்ணுன்னு அப்படியெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணாமல் தான் முறையாக பண்ணணும்னு உயர்நீதிமன்றம் சொன்னதுனால விசாரணைக்கே வரல. இப்போ உச்சநீதிமன்றத்தில் வந்து அப்போ நாங்கள் இது எப்படிங்க எடுத்துக்கிறது, இப்படி எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு நான் ப்ராப்பராக பேப்பர்ஸ் வச்சு ஃபைல் பண்ணுறேன், இதை நீங்கள் எடுத்து விசாரணை எடுத்தாகணும், அர்ஜென்ட் மேட்டர்ன்றதுனால நான் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணேன் அப்படின்னு சொன்னதுனால 21ஆம் தேதிக்கு, நாளை மறுநாள் 21ஆம் தேதிக்கு மேட்டர் போட்டிருக்காங்க. இதே கேஸ் 22ஆம் தேதி ஹைகோர்ட்டில் வருது. ஏற்கனவே போட்டாது ஹெச்சிபியோட ஹியரிங் வந்து 22ஆம் தேதி வருது. சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த டேட் 21 டேட் போட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி அப்போ தான் சொல்கிறேன், இதனுடைய பின்னணியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா செட்டிலான ஒரு வழக்கு இது. இவனுங்க கொடுக்குற பில்டப் எப்படி இருக்குன்னா, இந்தியா வந்து வல்லரசு நாடாயிடும் போல செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணிட்டான். இவனு கொடுக்குற பில்டப் செந்தில் பாலாஜி தான் இந்தியாவுடைய பொருளாதாரத்தையே பொகடா மாதிரி தின்னுட்டு ஒருத்தன் பல்ல குத்திட்டு உட்காந்துருக்கிறான். நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதாரம் என்றாலே என்னன்னு தெரியாது அப்படின்னு நான் சொல்லலை, அவங்க வீட்டுக்காரே சொல்றாரு.
அழகா ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை எழுதி அதனுடைய ரிலீஸ் அப்பதான் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார். இவங்களுக்கெல்லாம் யார், நான் அவர் வந்து கரந்தப்பார் வந்து கேட்குறாரு, அது உங்க மனைவி உங்க மாதிரி நிர்மலா சீதாராமன் எல்லாரும் சேர்த்தது, நான் யாரையும் பேர்லாம் சொல்ல விரும்பல, டோட்டலாக இவங்களுக்கு யாருக்கும் பொருளாதாரம் தெரியாதுன்ட்டார். அவர் மட்டுமா சொல்றாரு, பிஜேபி சுப்பிரமணிய சாமியே சொல்றாரு. ஆனால் இவங்க கொடுக்குற ஒரு பெரிய மாயம் என்னன்னா, செந்தில் பாலாஜி தான் இந்தியாவுடைய மொத்த பொருளாதாரத்தையும் கொண்டு போய் வேலை வாங்கி தரேன்னு இது ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்கிறாங்க. அப்போ உச்சநீதிமன்றத்தில் இப்போது சென்றிருப்பதும் இவர்கள் எவ்வளவு வந்து ஒரு வன்மம் வைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டின் மீது. தமிழ்நாட்டை ஒரு நிதானம் இல்லாத இன்ஸ்டேபிள் ஸ்டேட்டாக மாற்றணும் அப்படிங்கிறதுல, அதாவது சிம்பிளாக இன்ஷார்ட் சொல்லணும்னா டெய்லி பிரேக்கிங் நியூஸ் வந்து ஒரு 10 பிரேக்கிங் நியூஸ் விழுந்துகிட்டே இருக்கணும். எப்படி ஜெயலலிதா அம்மா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது வந்துச்சு, அதனால் அதன் மூலமாக தான் இந்த 4 எம்எல்ஏ பிஜேபி அந்த இன்ஸ்டெபிலிட்டி எங்க நல்லா பாருங்க. பிஜேபி கால் வைக்கிற எந்த இடத்துலையும் கூச்சல், குழப்பம், கலவரம், வன்முறை இருக்கும். அந்த இடத்துல தான் அவங்களுக்கு இடம் வேலை இருக்கும். அமைதி, சமாதானம், சாந்தி இதுக்கெல்லாம் அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அப்போ அந்த மாதிரி ஒரு கூச்சல், குழப்பம், நிலையற்ற தன்மையை அரசுக்கு உண்டாக்க வேண்டும் என்பதற்குத்தான் செந்தில் பாலாஜி அவருடைய கைது செய்திருக்கிறார்கள். சட்டம் தன் கடமையை மிகச்சரியாக செய்யத்தான் போகிறது. இடி ஆஃபீஸர்ஸுக்கு எதிராக அவங்க பண்ண ஹராஸ்மெண்ட்டுக்கு எதிராக நாங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறது எங்களை அலோவ் பண்ணணும்னு சொன்னோன்னே அதை தனி பெட்டிஷனை நீங்கள் ஃபைல் பண்ணிக்கன்னு ஹைகோர்ட் அலோவ் பண்ணியிருக்கு அவருடைய வழக்கறிஞர்களை. அப்போ அதையும் தனியாக செய்யத்தான் போகிறாங்க. அப்போ மேபி ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒரு மைல் ஸ்டோன் ஜட்மெண்ட்டாக கூட அது வரலாம். அதை இடி அதிகாரிகளை வந்து கைது செய்வதோ, அவர்களை வந்து விசாரணை வளையத்துக்கு உட்படுத்துவதோ, இந்த மாதிரி ஹராஸ் பண்ணக்கூடாது என்பதற்கான ஒரு புது மாதிரியாக கூட அது வரலாம். அதை பொறுத்திருந்தா நம்ம பார்க்கணும்.
இப்போ இந்த விஷயத்தை வச்சு சில பேர் என்ன பேசுகிறாங்கன்னா, இவர் வந்து தமிழ்நாட்டின் ஏக்நாத் ஷிண்டே, இவரை வச்சு ஆட்சிலாம் கவிழ்க்கலாம் அப்படின்னு பொதுவெளியில் பேசுகிறாங்க. இது எப்படி சார் புரிஞ்சுது?
அது பொது வெளியில் பேசுகிறாங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அப்போ இதை வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரி பேசின ஒரு நபருக்கு தான் 1 லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்கு இப்போ கோர்ட்டு.
அவர் தான் பேசிகிட்டு இருக்காரு.
அதான் அவர் தான் சொல்கிறார், அவருக்கு தான் 1 லட்சம் ஃபைன் போட்டு கூட அப்போ என்ன அர்த்தம்? நீ பேச தப்புன்னு தான் அர்த்தம். அப்படி பேசக்கூடாது. 1 லட்ச ரூபா அவருக்கு ஒரு பெரிய காசாக தெரியல, சட்டத்தை மதிக்காமல் இருப்பது அவருக்கு ஒரு பெருசாக தெரியல, நீதிமன்றத்தின் உத்தரவுகளை மீறுவது அவருக்கு பெருசாக தெரியல, திமிரு பிடிச்சி பேசுறாரு, அக்கறை ஆணவத்தில் பேசுறாரு. அந்த ஆணவம் என்னன்னா பின்புலத்தை யார் இருக்கான்னு நமக்கு தெளிவாக தெரியும். இந்த ஆணவ பேச்சு பேசுறவங்களாம் யாரு? தமிழ்நாட்டு இந்திய மக்களின் ஒரு ஓட்டை கூட பெறாதவர் தான் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர். ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார், ஏ போடி ஆணவம், பத்திரிகைலாம் இல்லையா அதை, ஏய் போடி அப்படின்னு ஆணவம். வெங்காயத்துக்கு விலை எப்படி இருக்குது? நான் வெங்காயம் சாப்பிட்றது இல்லைங்க, ஆணவம். அது மாதிரி தான் இருந்தாலும் மக்கள் மன்றத்தில் வீசப்பட்டால் செருப்புக்கு சமம் இல்லாமல் தூக்கி வீசுவார்கள். ஏன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு எப்போ அந்த கள்ளக்குறிச்சி மாணவ விவகாரத்திலே தன்னுடைய நம்பகத்தன்மை இழந்த ஒரு ஆசாமி தான் இந்த ஆளு. அப்போ விஷயம் என்னன்னா கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை நிறைவேற்றுறாரு, அவ்வளோதான். இதை செய்ய 1 லட்ச ரூபா பையனுங்க, என்னையா 10 10 10 கூட வாங்கிக்கியா, ஆச்சரியப்படுறதுக்கு இருக்கா? நான் அப்படி ஒரு கேள்வி வந்தா, அப்படி ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டா 10 கூட வாங்கிக்கியா, 9 ரூபா நீ வச்சுக்கோ, 1 ரூபா ஃபைன் கட்டு, நீ பாட்டுக்கு பேசிட்டேரி. உன்னை ஜெயிலில் வச்சது யாரு? உன்னை ஜெயிலில் வச்சது எந்த சித்தாந்தம்?
உன் ஏற்கனவே மேலே பெண்டிங்ல இருக்கிற 2 வழக்கை போட்டு இன்னும் ஒரு 10 நாள் கூட ஆச்சு நீ வெளியே வரதுக்கு, அவ்வளோதானே தவிர உன்னை முறையா உள்ள வச்சது வேற சித்தாந்தம், நீ எதை எதிர்த்தியோ அது வேற. ஆனால் வெளியே வந்து நீ அப்படியே டேரக்டா ஆப்போசிட்டா மாறிட்ட காரணம் நீ வெளில போயிட்டேன்னு மக்கள் பேசுறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏக்நாத் ஷிண்டேவாக அவர் மாறல, மாற்றணுங்கிறது இவருடைய எண்ணம். மாத்தினால் ஏக்நாத் ஷிண்டேக்கு என்ன மதிப்பு தெரியும்ல? இப்போ கவர்மெண்ட்டுடைய அவங்க அறிவிக்கிற எந்த அறிவிப்புலையும் தேவேந்திர ஃபட்னாவிஸ் படம் இருக்காது. தேவேந்திர ஃபட்னாவிஸ் போடுற எந்த அறிவிப்புலையும் ஏக்நாத் ஷிண்டே இல்லை. ஏற்கனவே கோல்டு வார் டசில் ஆகி பயங்கரமாக ஓடிட்டு இருக்கு மகாராஷ்டிராவில். எப்படி ஒரு நிம்மதியான ஆட்சி தந்துட முடியும்? ஏக்நாத் ஷிண்டேக்கு மட்டும் என்ன இருக்கும்? மார்க் my words, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வரலாற்றில் எந்த துரோகியும் நிலைத்து வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. எந்த துரோகிக்கும் வந்து நிலைத்து வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. ஏக்நாத் ஷிண்டேக்கு என்ன ஒரு மோசமான முடிவு வரப்போது பாருங்க. ஏன்னா நம்பி விட்டுட்டு போன கட்சி, நம்பி உங்களை வந்து ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்த உங்களை உயர்த்தி வச்சது அந்த கட்சி தான். அந்த கட்சியை ரெண்டா உடைச்சி அந்த கட்சிக்கு ஒரு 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 தளபதியாக வந்த நீங்களே அந்த கட்சியை இவ்வளோ தூரம் மோசமாக்கி அந்த கட்சியை ஆட்சியை விட்டு அகற்றிட்டீங்க. அப்போ எல்லாம் what goes around comes around. எல்லாருக்குமே ஒரே மாதிரிலாம் இருக்காது. நேரம், காலம், சூழல் மாறும். கண்டிப்பாக for every action there will be equal reaction. அதுக்கான ரியாக்ஷனுக்கான டைம் வரும்போது அவங்க அனுபவிக்க தான் செய்வாங்க. ஏக்நாத் ஷிண்டேவே பெருசாக சாதிக்கல, இவர் தமிழ்நாடு ஏக்நாத் ஷிண்டேவை என்ன பண்ண போறாரு?
செந்தில் பாலாஜியுடைய வழக்கின் முடிவு என்னவா சார் இருக்கும்?
ஒன்றும் இருக்காது, குப்பைக்கு தான் போகும். நீ வேணா பாருங்க, மார்க் my words. Intimidate பண்ணுறது 2G என்ன ஆச்சு? நாங்கள் தான் வந்து அதாவது இல்யூஷன் மாதிரி ஒரு கணக்கு, அந்த கணக்கு நாங்கள் தான் மிஸ்டேக் பண்ணிட்டோம் சொன்னாங்களா இல்லையா? 2G வழக்கில் 2G வழக்கே இந்தியாவே திரும்பி பார்த்துச்சு. அமைச்சர்கள் ராஜினாமா பண்ணாங்க, சிட்டிங் அமைச்சர்கள் சிறைக்கு போனாங்க, sitting central minister ஜெயிலுக்கு போனாங்க. அந்த வழக்கே ஒன்றும் இல்லைன்னு ஆகி போச்சு. இது உண்மையிலே ஒன்றும் இல்லாத வழக்கு, ஏற்கனவே செட்டில் ஆன வழக்கு இது. அப்போ இந்த வழக்கு நீங்கள் வேணால் பாருங்கள், ஒன்றுமே இல்லாமல் போகும். அது பரபரப்பு உண்டாக்குறதுக்கு தான். பாஜகவுக்கு பரபரப்பு உண்டாக்குறதுக்கு என்ன தேவை இருக்குது? இந்த எஸ்ஜி சூர்யா எதுக்கு அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க? அப்படி ஒரு ஏரியாவும் இல்லை, அப்படி ஒரு கவுன்சிலரும் இல்லை, அப்படி ஒரு கவுன்சிலர் அந்த கட்சியிலேயே இல்லை, அப்படி ஒரு ஏரியா, அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. பார்த்தீங்களா இவங்களுடைய ஸ்டைல் எப்படி இருக்குன்னு? இப்படியே வச்சு வடை சுடுற இவங்க இதே சும்மா விடுவாங்க, கொஞ்ச நாள் உருட்டுவாங்க, இப்படி இப்படின்னு உருட்டுவாங்க. ஆனால் எண்டு என்னவா இருக்கும்? எஸ்ஜி சூர்யா ஜெயிலுக்கு போன மாதிரி அக்கிரமக்காரர்களும் அநியாயக்காரர்களும் சிறையில் கழிது என்பது உறுதி. இன்னைக்கு இல்லை என்றாலும் இன்றைக்கு இல்லை என்றாலும் ஒரு நாள் சட்டம் தான் உறுதியானது, இறுதியானது. நீதி தான் நிலையானது. நீதி கண்டிப்பாக நிலையாக நிற்கும். அந்த நீதியுடைய ஆட்சி நடக்கும்போது அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னுவாங்க. தெய்வம் நின்று கொள்ளும் கண்டிப்பாக, நான் அதை நம்புறேன், தெய்வ நம்பிக்கை உள்ளவன். அப்போ அந்த இறைவனுடைய சட்டத்திற்கு உட்பட்டு இவர்கள் எப்போதான் இன்றைக்கு இல்லை என்றாலும் ஒரு நாள் கண்டிப்பாக முசோலினி தண்டிக்கப்பட்டதை போன்று, ஹிட்லர் தண்டிக்கப்பட்டதை போன்று, முகமது கடாஃபி தண்டிக்கப்பட்டதை போன்று, உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இருந்த சர்வாதிகாரிகள் இடியமின் தண்டிக்கப்பட்டதை போன்று கண்டிப்பாக சர்வாதிகாரிகளுக்கான தண்டனை கிடைக்க தான் போகுது.
இன்று எங்களோட இணைந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.